இந்த விளாகோட மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா வந்து இந்த யூடியூப்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டு வந்து அந்த பிளேஸுக்கு போனோம். ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. Welcome back to N R I family. நீங்கள் இப்போ வந்து ஒரு பயங்கர டான்ஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்து இன்னைக்கு நடந்தது தான். நாங்கள் வந்து ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு சின்ன ட்ரிப்பு போயிருந்தோம். பக்கத்துலேயே தான் ஒரு ஒன் டே ட்ரிப் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து நான் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா வந்து நாங்கள் அந்த யூடியூப்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டு வந்து அந்த பிளேஸுக்கு போனோம். ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் போல் ஆகிப்போச்சு. என்ன அப்படின்னா பயங்கர க்ரௌடு, நாங்கள் எதிர்பார்க்கல இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த பிளேஸ் எது அப்படின்னா வந்து குதிரை பாஞ்சான் ஃபால்ஸ். அது எங்கே இருக்குது அப்படின்னா பணக்குடியில தான் இருக்குது. நம்ம நாகர்கோயிலுக்கும் வள்ளியூருக்கும் இடையில உள்ள பிளேஸ்ல தான் அந்த ஃபால்ஸ் இருக்குது. ஸோ வழக்கம் போல் வந்து நாங்கள் காலையிலே வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் நார்மலாகவே தெரியும் ஒன் டே அப்படின்னா வந்து நாங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ அதே போல் வந்து நாங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடெல்லாம் காலையிலே பேக் பண்ணிட்டு நாங்கள் போனோம். நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வேன் பிடிச்சிருந்தோம். அதாவது வேன்னா வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் இருக்கலாம். ஸோ ஃபேமிலியில் இருக்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நாங்கள் இன்வைட் பண்ணிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து போயிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து கிளம்பக்கூடிய டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஒரு பதினோரு மணியெல்லாம் தாண்டி போச்சு. ஏன்னா வந்து ஃபேமிலி எல்லாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தனால ஒவ்வொருத்தரையும் போய் பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. அப்படி நாங்கள் வந்து கிளம்பி எங்கே போனோம் அப்படின்னா வந்து இது எந்த ரூட்னா திருநெல்வேலி போடி ரூட் நான் சொல்லியிருந்தேன். திருநெல்வேலி ரூட்டில் நாங்கள் எங்கே போனாலுமே வந்து அங்கே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு போயிட்டு பிளெஸ்ஸிங்லாம் வாங்கிட்டு தான் போவோம். ஸோ சர்ச்சுக்கு போன நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நேர்ச்சை பழம், அதுக்கப்புறம் இந்த உண்ணியப்பம் அதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ இது என்னன்னா வந்து நம்ம இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்கோம், நடக்கணும்னு நினச்சி நம்ம வந்து வேண்டி கோயிலுகளில் கொடுப்போம் சர்ச்சில். ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து நிறைய இந்த ஹெல்த்தி ஃபுட்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் கொய்யக்காய், நொங்கு, இது எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த பாட்டிமார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டு நாங்கள் எங்கள் ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. காருக்குள்ளே கிடந்து ஒரே டான்ஸ் அது இதுமா தான் இருந்து. அதுக்கப்புறம் நாங்கள் நேராக பணக்குடி ஊருக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு பேர்த்த வழி கேட்டோம். அவங்க நேராக சொல்லிட்டாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து எம்எஸ் யூனிவர்சிட்டி அந்த அதுக்கு அதை தாண்டி தான் போகணும். ஸோ நீங்கள் அந்த வழியை போனாலும் வந்து ரோடு நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய விண்மில் எல்லாமே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் இந்த ஒத்தடி பாதை போலவே இருக்கும். ரெண்டு சைடாக மரங்கள் அது இது மட்டும் நல்லா இருந்துச்சு. அதுலேயே ஒரு சின்ன ஓடையெல்லாம் போயிட்டு இருந்து, ஆனால் அந்த ஓடையில வந்து தண்ணி எதுவுமே கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்து பொங்கல் டே அப்படின்னால போலீஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. போலீஸ் கூட எங்கிட்ட கேட்டிருந்தாங்க, எங்கே போறீங்க, அதுக்கு எதுக்கு அப்படின்ட்டு.
ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்தாச்சு. அது வரைக்கும் கார்ஸு பைக்கெல்லாம் ரொம்ப அந்த அளவு இல்லை. உள்ளே போன உடனே ஏகப்பட்ட பைக்கு, ஏகப்பட்ட காரு, ஏகப்பட்ட வேனு எல்லாமே இருந்து இந்த கூட்டத்துக்குள்ளே எப்படிடா குளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்து ஷாக்கிங் ஆகிட்டு, சரி இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம வந்தாச்சு, இனி குளிச்சு தானே ஆகணும். அதனால நாங்கள் நேராக உள்ளே போயாச்சு. நாங்கள் போன டைம் வந்து மதிய டைம்னால அங்கே போய் சேரும்போதே ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆகிட்டு, அங்கே கொண்டு போன சாப்பாடு எல்லாத்தையும் அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி இடம் தேடி அது கூட கிடைக்கிறது பெரிய பாடு. அங்கே எங்கேயா தேடி அடிச்சு தான் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன இடம் கிடச்சி. ஸோ அதனால எல்லாரும் அந்த இடத்துல இருந்து ஐக்கியமாகி நல்லா இருந்து கொண்டு போன சாப்பாடு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு, நிறைய வீட்டு சாப்பாடு வந்திருந்து ஸோ எல்லா வீட்டு சாப்பாடுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஷேர் பண்ணி எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த நெட்டு இருக்குல்ல, நெட்டு வந்து எங்ககிட்ட இருக்கு. இனி இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்க அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அங்கே போய் மீன் பிடிக்கலாம். ஓகே,
எல்லாம் டிஎன் அறுபத்தொம்பது தான் வண்டி போகுது. ஆமா, தட்டு சும்மா கிடந்தது.
எல் ஆமாம், எல்லாமே தூத்துக்குடி வண்டி தான்.
இந்த மாதிரி தேவைப்படும் தெரியாது. இல்லை, தட்டு பாக்கு தட்டு சாப்பிட்டு.
நாங்கள் குளிக்க போயிட்டோம். குளிக்க போகக்கூடிய வழியிலே வந்து சின்ன சின்ன ஓடை, அதாவது அந்த ஓடை தான் அப்படிங்க வந்துக்கிட்டே இருந்து அதில் நிறைய சின்ன பசங்க வந்து மீன் பிடிச்சிட்டே இருந்தாங்க. சின்ன குழந்தைங்க வந்து நல்லா விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகாட்டு இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஓடையிலே வந்து குளிக்க வைக்கலாம். நல்லா இருக்கும், நல்லா ஒரு ஃபன்னாட்டு இருக்கும். ஏன்னா ரொம்ப ஆழம் எதுவுமே கிடையாது. நல்லா விளையாட எடுக்கிறது வந்து நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இதுதான் வந்து மெயின் வழி, அந்த குதிரை பாஞ்சான் ஃபால்ஸுக்கு போடிய வழி. ஃபால்ஸ் இல்லை, ஒரு சின்ன இதுதான், சின்ன நீர்வீழ்ச்சி. ஸோ அந்த வழியிலே வந்து போகும்போதே நம்ம ஒரு சின்ன ஒரு ஓடை தான் வந்து கிராஸ் பண்ணி போகணும். அந்த இது வந்து நல்லா அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிராஸ் பண்ணி.
எப்பா அப்ப இந்த ஓடைக்கு விட்ட ஒரு மீன் கடைக்கு அடிச்சோடு.
ம் ஆ ஓகே, அந்த மீனை சொல்லுவோமா? ம் அந்த ஓடைக்குள்ளே நாங்கள் தாண்டி போகும்போது குட்டி குட்டியாக நிறைய மீனெல்லாம் பார்த்தோம். ஆனால் பிடிக்க தான் முடியலை. ஸோ அந்த ஓடையெல்லாம் தாண்டி உள்ளே போனால் கூட்டம்னு சொன்னால் கூட்டம் கூட்டம் கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம். அதுக்கப்புறம் மட்டும் நாங்கள் வந்து இந்த பிளேஸுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த பிளேஸ். இந்த இந்த பிளேஸ்லாம் வந்து நாங்கள் குளிக்க போகிறோம். தண்ணியெல்லாம் வந்து பயங்கர கலங்கி எடுத்து தான் இருந்து, யூடியூப் வீடியோலாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து பயங்கர தெள்ள தெளிவாக இருந்து, ஆனால் இருந்திருக்கலாம் ஒருவேளை இது வந்து ஆள் நிறைய கூட்டம் இருக்கிறதுனால இவ்வளோ கலங்கி எடுத்து இருக்குது நேரமே அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்தோம். ஆனாலும் வந்து அந்த கலங்கள் அப்படியே தான் இருந்து ரொம்ப கிளியராட்டம் இல்லை. ஸோ வேற வழி இல்லை, அதனால இங்கேயே வந்து நாங்கள் குளிச்சுக்கிட்டோம். ஸோ அந்த பிளேஸ்ல வந்து ஒரு சின்ன ஒரு இடம் நல்லா இருந்துச்சு. அந்த இடத்த நீங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இது வந்து இந்த ஃபால்ஸை தாண்டி கொஞ்ச தூரம் மேலே போனாலும் இதே இதே ஓட தான் அப்படி போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிளேஸ் வந்து வேற லெவலில் இருக்கு பாருங்க. அப்படி நல்லா ஒரு முட்புதற்குள்ள போனது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஃபேமிலியோடு வந்து ஒரு நாள் ஃபன் பண்றதுக்கு நல்ல பிளேஸ். ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும் வந்துடாதீங்க, மீதி உள்ள நாட்கள்ல வாங்க. இதுவுமே வந்து ஃபாரஸ்ட்டுக்கு உட்பட்ட இடம் தான். அதனால வந்து இவ்வளோ செக்யூரிட்டி எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம குளிக்கூடிய இடத்த வந்துட்டோம், வாங்க போவோம். நம்ம கேங். ஆ ஸோ ஒரு வழியாக வந்து நாங்கள் பயங்கரமாக ஆட்டம் பாட்டம் எல்லாம் போட்டுட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து அங்கே ஒரு சிங்கவால் குரங்கு ஒன்று இருந்து அதோட சேட்டைகளை வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பயப்படாத யாரையும் கண்டு.
கடுப்பாயிடக்கூடாது.
சிவனஞ்சி
இந்த ஒரு குரங்கு வந்து இந்த பிளேஸ்ல வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கே உள்ள மக்கள் வந்து எல்லாரும் சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுனால வந்து இது எங்கேயும் போகலை, இந்த இடத்துல மட்டுமே தான் இருக்குது. இந்த ஒன்று தான் இருக்குது, அல்லாமல் வேற குரங்கு வந்து இருக்குது. இந்த சிங்கவால் குரங்கு வந்து இந்த ஒன்று தான் இருக்குது. ஆனால் நல்லா அழகா இருக்கு, கியூட்டா இருக்கு.
Cute cute cute
வால் எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு.
cute monkey.
இந்த மாதிரிப்பட்ட வித்தியாசமான காட்டு விலங்குகளை என்னன்னா வந்து ஃபாரஸ்ட் வந்து கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஒரு குரங்கு மட்டும்தான் அங்கே இருக்குது. ஸோ இது வந்து அதில் ஒரு ஆள் கீழே இருந்தாங்க, அவங்க தான் வந்து டெய்லி சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க போல. ரொம்ப நாளாட்டே வந்து அது அங்கே தான் இருக்குது, எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு குரங்கை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க. நம்ம எதுவுமே பிடிச்சி கொண்டு காட்டில் எங்கேயுமே கொண்டு விடல, அந்த பிளேஸ்ல தான் இருக்குது. எப்போ போனாலும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் யாராவது போனீங்க அப்படின்னா வந்து இந்த சிங்கவால் குரங்கை பாருங்க, நல்லா கையெல்லாம் கொடுக்கும், நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்காண்டியே போகலாம். ஸோ அதுக்கப்புறமாட்டு சிங்கவால் குரங்கு கூடலாம் விளையாடிட்டு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இருந்து கிளம்பி பைபாஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஒரு காஃபி ஷாப் இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் டீ அது இதெல்லாம் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி ஆரல்வாய் மொழியில் வந்து தேவசகாயம் மவுண்ட் அங்கே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, தேவசகாயம் பிள்ளை சர்ச்சு. ஸோ அங்கேயும் போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்துச்சு. ஸோ அதனால அங்கே வச்சு நாங்கள் அதை இன்னொரு வாட்டி ரெண்டாவது வாட்டி சாப்பிட்டுக்கிட்டு எப்படியோ டைம் ஒரு எட்டு மணி ஆயிட்டு. ஸோ நாங்கள் கிளம்பி வீட்டை பார்த்து வந்துட்டோம்.
பாய். இந்த vlog-ஓட மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா வந்து, இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு பிளேஸுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா தயவு செய்து இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு வந்து போகவே செய்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரிப்பட்ட ஹிடன் பிளேஸுக்கெல்லாம் வந்து போயிடாதீங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் ஆள் வந்திருந்தாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா பிளேஸ்ல இருந்தும் வந்து வந்திருந்தாங்க. ஆனால் க்ரௌடு தான், வேற எதுவுமே இல்லை. கொஞ்சம் வீக்கோட மிடில் டேஸ்ல போனீங்க அப்படின்னா கூட்டம் இல்லாமல் இருக்கும். மற்றபடி வந்து பயங்கர க்ரௌட். மீண்டும் அடுத்தது ஒரு vlogகில் சந்திப்போம். Bye bye N R I family.
Nice family. Bye.